Parade, salute! Quick march, attention!
இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பமாக ஆரம்பமாக M.காதர் மைதீன், மாநில அமைப்பு செயலாளர், மனிதநேய மக்கள் கட்சி அண்ணன் அவர்கள் தற்போது ஆரம்பத்திலே ஒரு சின்ன வாழ்த்துரை வழங்கி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்து வைப்பார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடைய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி. அத்தாயி அரபிக் கல்லூரியினுடைய இந்த நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள் இப்போ வீடியோ கிளிப்பில் பார்த்தீங்க, மனிதநேய போராளி, சமூக செயல்பாட்டாளர் என்றும் தாம்பரத்தினுடைய தொடர்ந்து மக்கள் பணி செய்யக்கூடிய இந்த நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினர் அன்பு சகோதரர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில துணை பேச்சாளர் அண்ணன் யாக்கூப் எம்சி அவர்களே, என்னோடு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தேனி வடக்கு மாவட்டத்துடைய தலைவர் ஹஜ்ரத் அப்துல்லா பத்ரி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தேனி தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அப்பாஸ் மந்திரி அவர்களே, மற்றும் கூட வந்திருக்கக்கூடிய தேனி வடக்கு தெற்கு மாவட்ட நிர்வாகிகளே, இந்த கல்லூரியினுடைய உஸ்தாஜ் அவர்களே, முதல் நிகழ்வாக சிறப்பாக அருமையான உரையை நிகழ்த்திய மாணவ செல்வங்களே, அவர் உரையை கேட்டுட்டு நாங்கள் எதுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கோங்கிற மாதிரி ஒரு எண்ணம் என்னிடம் தோன்றியது. ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமன் அந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டேன். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக இங்கே நடைபெற்றது. வாழ்த்துறை சொல்வதற்கு முன்னாடி ஒரு குட்டி கதை சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மாணவர் சொல்லும் போது நிறையா விஷயங்கள் சொன்னார். இன்றைக்கு வந்து சமூக ஊடகங்களில் வந்து இதில் ஒரே ஒரு செய்தி கேள்வி கேட்டுட்டு போகிறேன். யாருக்கெல்லாம் வந்து ஃபேஸ்புக் பிடிக்காது கை தூக்குங்க பார்ப்போம். ஃபேஸ்புக் பிடிக்காதுங்கிறவங்க கை தூக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு. ரொம்ப யோசிச்சு தூக்குறீங்களே. சரி, ஒரு அஞ்சு ஆறு விழுக்காடு.
ரைட். சரி, செய்திகளை எப்படி அறிஞ்சுக்கிறீங்க? உலக நடப்புகளை எப்படி அறிஞ்சுக்கிறீங்க? மதரசால டெய்லி நியூஸ் போடுவாங்க. ஓகே, நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைய ஊடகங்கள், அவர் பேச்சில் வந்து ஒரு விஷயத்தை கோட்டிட்டு பே பேசினார். நமக்கு எதிரிகள் அவர் தான் நம்மளுடைய இலக்கை நிரூபிக்கிறாங்க மாதிரி. அதே மாதிரி வந்து இன்றைக்கு வந்து ஒரு மதரசாவை ஒரு பயிற்சி கூடத்தை இங்கே இருக்கக்கூடிய மற்ற மக்கள் மத்தியில் வந்து நம்மளை ஒரு ஒரு பிம்பமாக, அதாவது தவறான வழியில் நம்ம இருக்கிற மாதிரி ஒரு ஊடகங்கள் இன்றைக்கி வந்து நம்மளை தப்பாக பிரதிபலிக்கிறது. இந்த விஷயத்தில் தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மக்கள் வந்து பயான் பண்ணுவோம், நல்லா பிரச்சாரம் பண்ணுறோம், அதே மாதிரி நல்லா படிக்கிறோம். அதிகாரிகளாக எதிர்காலத்தில் இன்ஷால்லா நீங்கள்லாம் மாறக்கூடிய வாய்ப்பில் வரீங்க. அப்படி வரக்கூடிய காலகட்டத்தில் பொய்யான வரலாற்றை இன்று யூடியூப் மூலியமாக, ஃபேஸ்புக் மூலமாக இஸ்லாமிற்கு எதிராக தவறாக சித்தரிக்கிறாங்க. இது ஒரு பெரிய கொடுமையான செயல். இதுக்கு முன்னாடி நம்மளை நேரடியாக தாக்குனாங்க, பள்ளிவாசலில் தொழுக விடாமல் தடை பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஊடக வாயிலாக வந்து நம்மளுடைய அதாவது பிரித்தாளும் தன்மையை வந்து ஈஸியாக செய்கிறாங்க. நான் மதுரையை சேர்ந்தவன். நீங்கள் சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருப்பரங்குன்றம் தர்கா சம்பந்தமாக பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்குது. அதில் கிட்டத்தட்ட உண்மைக்கு எதிராக முந்நூறு யூடியூப் வீடியோ போட்டிருக்காங்க. சாதாரண இருக்கக்கூடிய பாமர மக்களுக்கு அங்கே வந்து முருகன் மலையை பறிக்க போகிறாங்க, முருக வழிபாடுக்கு எதிராக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொடுமையான ஒரு விஷயத்த நம்மளுடைய எதிரிகள் இந்தியா ஃபுல்லாக கட்டமைக்கிறாங்க, ஏன் உலகம் ஃபுல்லாக கட்டமைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம மாணவர்களை நீங்கள் வந்து கவனத்தில் செலுத்திக்கிட்டு இதுக்கு இதுக்கும் நீங்கள் தயார் நிலை ஆகிக்கணும். படிப்பு மாதிரி எதிர்காலத்தில் ஒரு பிரச்சாரம், இஸ்லாமியருக்கு எதிரான பிரச்சாரமோ அல்லது ஒரு உண்மைக்கு புறமான ஒரு பிரச்சாரமோ அதையும் தடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் கற்றுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, ஒரே ஒரு விஷயம், ஒரு வரலாறு. ஒரு நாடு இருந்துச்சு, மங்கோஸ்தான் நாட்டில் ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டில் வந்து அங்கே ஆட்சி புரியக்கூடியவங்க மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க வந்து யார் அரசராக வராங்களோ அவங்க ஆட்சி புரிஞ்சதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க காட்டில் விட்டுருவாங்க, அவங்க மரணம் அடைஞ்சிருவாங்க. இதுதான் அந்த நாட்டுடைய சட்டம். அப்படி யாரெல்லாம் உயிர் தியாகத்துக்கு வருவாங்களோ அவங்கள மட்டும் ஆட்சி புரிய வச்சாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, தேடி தேடி பார்க்குறாங்க, யாருமே வரல. ஒருத்தர் வம்பு பண்ணி நீ இருக்கணும்னு சொல்லும்போது சரின்னு அவர் ஆட்சிக்கு அரசராக வந்துடுறாரு. அந்த ஆட்சி புரியும் போது ஃபஸ்ட்டு வருஷம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆட்சி முடி ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு ஆயிரம் பேரை வந்து அந்த இவ இந்த ஆட்சி முடிஞ்சோடனே பக்கத்தில் இருக்க காட்டில் கொண்டு போய் தான் அந்த அரசரை இறக்கி விட்டுருவாங்க. அந்த அரசர் அங்கே போயினாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விலங்குகளாலேயோ ஏதோ ஒரு நாள் உயிர் இருந்து இது வரைக்கும் கூடிய அரசர்லாம் இறந்து போயிடுறாங்க. அந்த காட்டில் போய் விட்டுருவாங்கிறக்காண்டி இவர் என்ன பண்ணுறாரு, முதல் ஆண்டு ஒரு ஆயிரம் வேடர்களை கொண்டு போய் அந்த காட்டில் விட்டுறாரு. விட்டதுக்கப்புறம் ஒரு வருஷம் முடியுது. ஒரு வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வந்து ஒரு ஆயிரம் பேர் ஒரு மனிதன் வாழக்கூடிய அடிப்படை தேவையான இன்ஜினியரு, கொத்தனார், கட்டட அமைப்பாளர்கள், நகர வடிவமைப்பாளர்கள், இந்த மாதிரி ஆளுகளை கொண்டு போய் சேர்த்தாரு. ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு. மூணாவது வருஷம் அதுக்கு தேவையான ஒரு பேசிக்கான அந்த நான் ஒரு வாழக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய நாட்டிலிருந்து சில மக்கள்கள் எப்படி ஆட்சி புரியணும், அதிகாரிகள், இந்த மாதிரி ஒரு ஆயிரம் பேரை கொண்டு போய் விட்டுறாரு. மூன்று ஆண்டு மூன்று ஆண்டு முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே இந்த நாட்டு மக்கள்லாம் உன் ஆட்சி முடிஞ்சிருச்சு, அதனால் உன்னை காட்டில் பண்ணி விடுறோம் அப்படின்ட்டு இந்த கரையிலேருந்து அந்த கரையை கொண்டு போகும்போது கொண்டு வந்து விடுறாங்க. அப்போ என்ன நடக்கும்னா ஒரு சடங்கு சமுதாயம் நடக்கும். அந்த சமுதாயத்தில் வந்து எல்லா மன்னர்களும் அழுது புலம்பி போவாங்க. இந்த மன்னர் மட்டும் ஜாலியாக போகிறாரு. ஜாலியாக போய் மக்கள் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போட்டில் ஏறி போகும்போது அந்த படகோட்டி கேட்குறாரு, ஏங்க நான் என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பேரை நான் அந்த கரையை கொண்டு போயிருக்கேன், நான் போகும்போது தான் அழுது புலம்பி கஷ்டப்பட்டு என் உயிரை தியாகம் பண்ண போகிறேன், அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிட்டு போவாங்க, நீங்கள் மட்டும் எப்படி ஈஸியாக எளிமையாக போகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அந்த படகோட்டிட்ட அந்த அரசர் சொல்கிறாரு, நான் வந்து சும்மா போகலை, என்னுடைய வாழ்க்கையை என்னைக்கு நான் அரசராக ஆட்சிக்கு வரும்போது மூன்று வருஷம் கழிச்சு முடியப்படுங்கிறத செய்தியை கேட்டு என்னுடைய வாழ்க்கையை திட்டமிட்டேன், ஒரு இலக்கு நிர்ணயம் பண்ணேன், நான் வாழணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி அன்று திட்டம் போட்டது தான் முதல் ஒரு வருஷம் வேடர்களை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய கொடிய விலங்குகளை அழித்தேன். அடுத்து இரண்டாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு நகரை கட்டமைக்கப்பட்டு அங்கே மனிதன் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சேன். மூன்றாவது ஆண்டுகள் அங்கே இதே மாதிரி ஒரு நாடை அங்கே உருவாக்குனேன். இப்போ அங்கே எனக்கு நாடு இருக்குது, வாழ்றதுக்கு இடம் இருக்குது, அங்கே போய் நான் ஒரு புதுசாக இன்னொரு அரசனாக வாழ போகிறேன் அப்படிங்கிற செய்தியை அவர் பதிவு பண்ணுறாரு. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது மாணவ செல்வங்களே, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய இலக்கையும் எதிர்கால வாழ்க்கையும் நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த நிர்வாகி நன்றி கூடி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு அற்புதமான சுருக்கமான ஒரு எழுச்சி உரை, ஒரு கதையோடு ஒரு நம்முடைய உள்ளங்களை தட்டி எழுப்புகிற அற்புதமான கதை நமக்கு எடுத்து சொன்னார்கள். அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.